சிக்கம் சிவா யாருக்கு கிவ்வே போகும்னு தெரில. ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. இந்த மாதிரி நீங்களும் கிவ்வேல ஜாயின் பண்ணால் போடு. என்கே தமிழண்டா போட்டாப்புல ஜேகே டேமை. ஸோ ஒன் வெர்சஸ் ஒன் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்கே தமிழண்டா வெர்சஸ் சிக்கம் சிவா. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ரீடம் கோடு கொடுக்கப்படும். ஸோ லைவில் பா இந்த போட்டாப்புல என்கே தமிழண்டா பொழந்து விட்டாப்புல. ஸோ என்கே தமிழண்டா கைஸ் வின்னர். ப்ரோ ஃபாஸ்ட்டாக ரீடம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ பண்ணிட்டு வரட்டும் அவர். ஸோ பண்ணிட்டு வாங்க கைஸ். ஸோ ரீடம் கோடு அவருக்கு என்னன்னே தெரியல. எனக்கு வந்து சத்திய சதனியை பாருங்கள், ரீடம் கோடு கொடுத்தா அவர் என்ன என்ன ப்ரோ இது அப்படின்னு கேட்குறாப்புல. ஸோ இவர் தான் கைஸ். ஆனால் ரீடம் கோடு வச்சு ரீடம் கோடா இந்த ரூம் மேட்சோட வின்னரு. பக்கு இருக்காது, வேறு இது இருக்காது. என்ன நான் ஓன் பண்ணால் அவருக்கு அனுப்ப முடியாதா?
தமிழன் உங்களுக்கு பெட் அனுப்பிச்சு விடுறான். எனக்கு பெட்டு நாலு பெட் அனுப்பிச்சு விடுறேன்.
ஸோ நாலு பெட்டு அனுப்பிக்கிட்டு இருக்கேன். என்கிட்டே அறுபதாயிரரூவா தான் கைஸ் இருக்குது, அதிலே பெட்டு அனுப்புகிறேன். ஸோ இந்த நைட் பேந்தர் நல்லாயிருக்கும், நைட் பேந்தர் அனுப்பிடுவோம். ஸோ அனுப்பியாச்சு. ரெண்டு கேரக்டர் அனுப்பி விட்ருவோம். அறுபதாயிரம் இருக்குது, அறுபதாயிரத்தையும் முடிச்சு விட்ருவோம். ஸோ அவருக்கு ரேராக ஏதாச்சும் கேரக்டர் அனுப்புவோம்.
Guarding young Master Hayato.
அவர்கிட்ட என்ன இருக்குன்னு தெரிலையே, இதை அனுப்பி விட்ருவோம். ஸோ வேறு மாதிரி கைஸ் அறுபதாயிரம் இருந்துச்சு, அறுபதாயிரத்துக்கு கிஃப்ட் பண்ணி விட்டேன்.